நம்மளை பார்த்த உடனே எந்திரிச்சு ஓடி வராங்க. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஏன் என்ன சாப்பிட்டீங்க? ஏன் தொண்டை கட்டிக்கிச்சு? தயிர் சோறு சாப்பிட்டு தொண்டை கட்டிக்கிடுச்சான். கிளைமேட் பார்த்து கொடுங்க. ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கிளைமேட் பார்த்து கொடுக்கணும். ஆ, ஆமா சாப்பிடுங்க. என்ன வச்சிருக்கீங்க ஜாப்ல?
மணி பர்ஸ் போட்டு கொடுத்தாங்க. அந்த மணி பர்ஸை நல்லா கொடுத்தாங்க.
ஜாப் வச்சு நைட்டில மணி பர்ஸ் வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மேடம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு உங்களுக்கு நைட்டி.
நல்லா இருக்கு.
அழகா இருக்கு உங்களுக்கு.
நான் நினைச்சிருந்தா காலையில பேசியிருந்தேன் மேடம். அதோட எவ்வளோ நேரம்.
நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு திரும்ப திரும்ப கேக்குறாங்க. சூப்பரா இருக்கு உங்களுக்கு நைட்டி.
மேடம், நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன். ஏன் கிடைச்சாங்க?
புரியல.
ஏன் மழை நைட்டில்
ரெயின் கோட் வேணுங்களா? மழைக்கு கஷ்டப்படுறீங்களா? கண்டிப்பா வாங்கிட்டு வந்து தரேன்.
படித்தும் பிடிச்சி கொடியும் பிடிக்கணும்.
ஆ கண்டிப்பா ரெயின் கோட் வாங்கிட்டு வரேன். நான் ரெயின் கோட் வாங்கிட்டு கண்டிப்பா உங்களை பார்க்க வரேன். சரிங்களா? சரி சரி.